வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி மற்றும் அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இஸ்ரேலை பதம் பார்த்த ஈரானின் அதிதீவிர சக்தி கொண்ட Kheibar ஏவுகணை. மோசடி செய்த அரசியல்வாதிகளின் முகவரியாக மாறும் சிறைச்சாலைகள் என அமைச்சர் அதிரடி கருத்து. ஒன்பது ஆண்டுகளுக்கு பின் இலங்கைக்கு விஜயம் செய்யும் ஐநா மனித உரிமைகள் உயர் ஸ்தானிகர். ஆரம்பமானது செம்மணி அணையா விளக்கு போராட்டம். இன்று அதிகாலை நடந்த சம்பவம். அக்மீமனவில் துப்பாக்கிச் சூடு. ஈரானின் அதிரடி தீர்மானத்தால் பதற்றமடைந்துள்ள உலக நாடுகள்.
உள்நாட்டு செய்திகள்.
ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர காவல் படை தனது மூன்றாம் தலைமுறையின் கைபர் ஷெகான் எனப்படும் அதிதீவிர சக்தி கொண்ட ஏவுகணையை முதல் முறையாக ஏவியுள்ளது. கைபர் ஷெகான் ஏவுகணை என்பது ஃபோர்ட்ரஸ் பிரேக்கர், அதாவது கோட்டை உடைக்கும் பாலிஸ்டிக் ஏவுகணை ஆகும். குறித்த ஏவுகணையை இஸ்ரேலிய பிரதேசத்தில் நேரடி தாக்குதலுக்கு பயன்படுத்தியதாக ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர காவல் படை உறுதிப்படுத்தியுள்ளது. இது ஈரானின் முக்கிய அணுசக்தி நிலையங்களை குறிவைத்து நேற்று அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதல்களுக்கு நேரடியாக பதிலளிக்கும் முகமாக ஏவப்பட்டுள்ளது. மேலும் இஸ்லாமிய புரட்சிகர காவல் படை வெளியிட்ட அறிக்கையின்படி இந்த ஏவுகணை ஆபரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் த்ரீ இன் இருபதாவது அலையின் கீழ் ஏவப்பட்டுள்ளது. அத்துடன் இஸ்ரேலின் பென் குரியன் விமான நிலையம், உயிரியல் ஆராய்ச்சி வசதி, மாற்று கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு தளங்கள் உட்பட இஸ்ரேலில் பல உயர் முன்னுரிமை இடங்களை குறிவைத்து திட மற்றும் திரவ எரிபொருளில் இயங்கும் நாற்பது பாலிஸ்டிக் ஏவுகணைகள் ஏவப்பட்டதாக ஈரான் அறிவித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் அறிமுகப்படுத்தப்பட்டு இதுவரை நேரடியாக போரில் பயன்படுத்தப்படாத கைபர் ஷெகான் ஏவுகணையின் முதல் செயல்பாட்டு வரிசைப்படுத்தல் இது என்று ஈரான் தெரிவித்துள்ளது. இந்த ஏவுகணை ஆயிரத்து நானூற்று ஐம்பது கிலோமீட்டர் வரை தாக்கும் வரம்பை கொண்டுள்ளதுடன் இஸ்ரேலின் பெரும் பகுதியை தாக்கும் அளவு மிக அதிக தூரத்திற்குள் ஊடுருவும் திறன் கொண்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஊழல் மோசடிகள் மற்றும் குற்றச்செயல்களில் ஈடுபட்ட அரசியல்வாதிகளின் முகவரியாக மெகசின் சிறைச்சாலை மாறி வருகின்றது என கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். கிளிநொச்சியில் நேற்று வடமாகாணத்தை சேர்ந்த சிறந்த பெறுபேறுகளை பெற்ற முன்னூறு மாணவர்களுக்கு ஜனாதிபதி செயலகத்தினால் புலமை பரிசில் வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
ஜனாதிபதி நிதியம் என்பது கொழும்புக்கு மாத்திரமே வரையறுக்கப்பட்டிருந்தது.
அது மாத்திரமல்ல, இது சாதாரண மக்கள் இல்லை. ஒவ்வொரு பிரதேச செயலாளர் பிரிவு, ஒவ்வொரு மாவட்ட ரீதியாக ஒவ்வொரு பிரதேச செயலாளர் பிரிவிலிருந்தும் இந்த ஜனாதிபதி நிதியத்தினுடைய நிதி மூலங்களை, உதவிகளை பெற்றுக்கொள்வதற்கு ஏதுவான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன. இந்த ஜனாதிபதி நிதியத்தின் மூலமாக இது நாள் வரைக்கும் நன்மை அடைந்தவர்கள் பெரும் புள்ளிகளாகும். அந்த புள்ளிகளுடைய விபரப்பட்டியல்களை கடந்த காலங்கள் வெளிவந்தன. இங்கிருக்கின்ற அமைச்சர்மார்களுக்கு கோடிக்கணக்கான ரூபாய் அவர்களுடைய வைத்திய மருத்துவ செலவுக்காக செலவழிக்கப்பட்டது. கடந்த காலங்களில் அவர்களால் செய்த அநியாயங்கள், குற்றச் செயல்கள், மோசடிகள் அந்த இன்றைக்கு வரிசை கிரமமாக ஒவ்வொரு ஒவ்வொருவராக இன்றைக்கு சிறைச்சாலையை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள், நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் எதிர்வரும் காலங்களில் இந்த நாட்டில் இருக்கின்ற பெருவாரியான அரசியல்வாதிகளுடைய விலாசமே, முகவரியே மெகசின் சிறைச்சாலையாக மாறவும் போகின்றது. ஏனென்றால் வேறு எதுவும் அல்ல, அவர்கள் விளையாண்டிருப்பது, அவர்கள் கொள்ளையடித்திருப்பது வேறு யாருடைய மக்களுடைய பணம். அப்ப அந்த மக்களுடைய பணத்தை மக்களுக்கு சென்றடைய வேண்டும் என்பதே எங்களுடைய அரசாங்கத்தின் கொள்கையாகும். இது நாள் வரைக்கும் இந்த நாட்டிலிருந்த அனைத்து ஜனாதிபதிகளுக்கும் ஒரு சம்பளம் அல்ல, சம்பளம் உத்தியோகபூர்வமான சம்பளம் இரண்டு சம்பளங்கள் வழங்கப்பட்டது. அதே போன்ற ஜனாதிபதி அவர்களுக்கும் கூட இரண்டு சம்பளங்கள் வழங்கப்பட்டது. ஒன்று ஜனாதிபதிக்கான சம்பளம், அதே போன்று அவர் முன்னர் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்ததன் காரணமாக அவருக்கு அந்த பாராளுமன்ற உறுப்பினருக்கு கிடைக்கின்ற சம்பளம், இரண்டு சம்பளம். தேடி பாருங்கள், கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட இந்த ஜனாதிபதி முறைமையில் இருந்து அன்று இன்று வரைக்கும் இந்த இரண்டு சம்பளங்களையும் இந்த நாட்டில் இருந்த எல்லா அரசியல்வாதிகளும் ஜனாதிபதிகளும் பெற்றுக்கொண்டார். அனுர உடனடியாக சொன்னார், பாராளுமன்றத்துக்கு வந்து பாராளுமன்ற செயலாளருக்கு கடிதம் மூலமாக தெரிவித்து, எனக்கு பாராளுமன்ற உறுப்பினருக்காக வழங்கப்படுகின்ற ஓய்வூதியம் வேண்டாம், அதை திரைசேரிக்கு அனுப்புங்கள், மக்களுடைய சொத்து.
ஐநா மனித உரிமைகள் உயர் ஸ்தானிகர் வால்கர் டர்க் ஒன்பது ஆண்டுகளுக்கு பிறகு இலங்கைக்கு இன்று விஜயத்தை மேற்கொள்ளவுள்ளார். வெளியுறவு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சு அறிக்கையை வெளியிட்டு இதனை தெரிவித்துள்ளது. ஐநா மனித உரிமைகள் உயர் ஸ்தானிகர் வால்கர் டர்க் இன்று நாட்டிற்கு வருகை தந்து இருபத்தி ஆறாம் தேதி வரை நாட்டிலுள்ள பிரச்சினைகள் மற்றும் அவற்றின் தீர்வு முன்னேற்றங்கள் தொடர்பில் ஆய்வு மேற்கொள்ளவுள்ளார். கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டுக்கு பிறகு ஐநா மனித உரிமைகள் உயர் ஸ்தானிகர் இலங்கைக்கு மேற்கொள்ளும் முதல் பயணம் இதுவாகும்.
இந்த விஜயத்தின் போது ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய ஆகியோரை சந்திக்க உள்ளார். அத்தோடு வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர், பல அமைச்சரவை அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், மூத்த அரசு அதிகாரிகள், மத தலைவர்கள், சிவில் சமூக பிரதிநிதிகள் மற்றும் ராஜதந்திர சமூக உறுப்பினர்களை சந்திக்க உள்ளார். மேலும் இலங்கை மனித உரிமைகள் ஆணையத்துடனும் கலந்துரையாடல் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது என வெளியுறவு அமைச்சு தெரிவித்துள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வால்கர் டர்க்கின் வருகையின் போது அவர் ஸ்ரீ தலதா மாளிகைக்கு வழிபாடு நடத்தவும் மல்வத்தை மற்றும் அஸ்கிரி மகாநாயக்கர்களை சந்திக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் அவர் யாழ்ப்பாணம் மற்றும் திருகோணமலைக்கு சென்று வடக்கு மற்றும் கிழக்கு மாகாண ஆளுநர்களை சந்திக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளதாக வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
செம்மணி மனித புதைக்குழிக்கு நீதி கோரி அணையா தீபம் தொடர் போராட்டம் இன்றைய தினம் செம்மணி பகுதியில் ஆரம்பமாகியுள்ளது. செம்மணி பகுதியில் அமைந்துள்ள யாழ் வளைவை அண்மித்த பகுதியில் காலை பத்து மணிக்கு அணையா தீபம் ஏற்றப்பட்டது. தொடர்ந்து மலர் வணக்கம் இடம்பெற்று மத தலைவர்களின் ஆத்ம உரை இடம்பெற்றது. மாலை நிகழ்வாக செம்மணி தொடர்பான கதை வாசிப்பும் இரவு நிகழ்வாக ஆவணப்படம் திரையிடலும் இடம்பெறவுள்ளதாக ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்துள்ளனர். குறித்த போராட்டமானது நாளை மறுதினம் புதன்கிழமை வரையிலான மூன்று தினங்கள் தொடர்ச்சியாக நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. காலி அக்மிமன வெவேகொடவத்த திசாநாயக்க மாவட்டத்தில் உள்ள ஒரு வீட்டில் துப்பாக்கிச்சூடு சம்பவம் நடந்துள்ளதாக முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. இன்று அதிகாலை ஐந்து மணி அளவில் துப்பாக்கிச்சூடு நடந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இன்று அதிகாலை மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் ஒன்பது மில்லிமீட்டர் ரக துப்பாக்கியால் வீடு ஒன்றை நோக்கி துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு தப்பிச் சென்றதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த துப்பாக்கிச் சூட்டில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட வீட்டின் உரிமையாளர் மிதிகம பிரதேசத்தில் உள்ள ஒரு தொழிற்சாலையில் நிர்வாக பிரிவில் பணிபுரிந்துள்ளதோடு சில நாட்களுக்கு முன்னதாக ஊழியர் ஒருவருடன் ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக வேலையிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். மேலும் சம்பந்தப்பட்ட ஊழியர் பின்னர் தொலைபேசி அழைப்புகளை மேற்கொண்டு அவரை அச்சுறுத்தியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அதன்படி குறித்த நபர் துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் காலி பிரிவுக்கு பொறுப்பான சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரின் கீழ் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது.
சப்ரகமுவ மாகாணம், கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களில் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் எனவும் அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஊவா மாகாணம், அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களில் சில இடங்களில் மாலை அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, தெற்கு மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் மிதமான பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது.
வெளிநாட்டு செய்திகள்.
உலக எண்ணெய் சந்தையை அதிர வைக்கும் வகையில் ஹோர்முஸ் நீரிணையை மூட ஈரான் தீர்மானித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஈரான் பாராளுமன்றம் உலகத்தின் முக்கிய எண்ணெய் போக்குவரத்து பாதையான ஹோர்முஸ் நீரிணையை மூட அனுமதி அளித்துள்ளதால் மத்திய கிழக்கின் நிலவரம் மேலும் தீவிரமடைந்துள்ளது. இந்த தீர்மானம் அமெரிக்கா ஈரானின் போர்டோ, இஸ்பஹான் மற்றும் நட்டான்ஸ் அணு நிலையங்களை தாக்கிய பின்னர் வந்துள்ளது. ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே உள்ள பதற்றம் இப்போது உலக எண்ணெய் சந்தையையும் தாக்கக்கூடிய நிலையில் உள்ளது. ஹோர்முஸ் நீரிணை ஈரானுக்கும் ஓமனுக்கும் இடையே உள்ள ஒரு கப்பல் வழித்தடம். இது பாரசீக வளைகுடாவையும் அரபிக்கடலையும் இணைக்கிறது. இந்த நீரிணையின் குறுகிய இடத்தில் உள்ள அகலம் முப்பத்தி மூன்று கிலோமீட்டர் மட்டுமே. அதில் போக்குவரத்துக்கு ஒரு திசையில் மூன்று கிலோமீட்டர் மட்டுமே உள்ளது. சவுதி அரேபியா, ஈராக், குவைத், ஐக்கிய அரபு அமீரகம் மற்றும் ஈரான் போன்ற பாரிய எண்ணெய் உற்பத்தியாளர்கள் இந்த வழியாக எண்ணெய் ஏற்றுமதி செய்கிறார்கள். அத்தோடு உலகின் முக்கிய எல் என் ஜி ஏற்றுமதி நாடான கட்டார் முழுமையாக இந்த நீரிணையையே சார்ந்துள்ளது. நாளொன்றுக்கு பதினேழு தசம் எட்டு முதல் இருபது தசம் எட்டு மில்லியன் பீப்பாய் மசகு எண்ணெய் மற்றும் அதனுடைய உற்பத்திகள் இந்த வழியாகவே பயணம் செய்கின்றன. எனவே இந்த நீரிணை மூடப்பட்டால் உலக எண்ணெய் விலைகள் கூடிய வேகத்தில் உயரக்கூடும். ஈரான் இந்த நீரிணையின் வடபகுதியை ஒட்டியுள்ளதால் எப்போதும் இதனை அரசியல் அழுத்த கருவியாக பயன்படுத்தியுள்ளது. கடந்த காலங்களில் பலமுறை ஹோர்முஸ் மூடப்போவதாக மிரட்டியிருந்தாலும் முழுமையாக செயல்படுத்தப்படவில்லை. ஆனால் தற்போது செயற்பாட்டிற்கு வருகின்றமையினால் உலக நாடுகளின் பொருளாதாரம் பாரிய அச்சுறுத்தலை எதிர்கொள்ள வேண்டிய நிலை ஏற்படும்.
சிரியாவின் டமாஸ்கஸில் உள்ள ஒரு தேவாலயத்தில் இடம்பெற்ற தற்கொலை குண்டு வெடிப்பில் சுமார் இருபத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அறுபத்தி மூன்று பேர் காயமடைந்துள்ளதாகவும் சிரியாவின் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த சம்பவம் நேற்று மாலை குறித்த தேவாலயத்தில் நடைபெற்ற வழிபாட்டின் போது இடம்பெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது கிரேக்க ஆர்த்தடாக்ஸ் தேவாலயத்துக்குள் சென்ற ஒருவர் துப்பாக்கிச்சூடு நடத்திய பின்னர் அவர் அணிந்து வந்த வெடிக்கும் அங்கியை வெடிக்க செய்ததாக அந்நாட்டு உள்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. தாக்குதல் நடத்தியவர் ஜிஹாதி குழுவான இஸ்லாமிய அரசுடன் தொடர்புடையவர் என்று நம்பப்படுகிறது எனவும் அந்த குழுவிடமிருந்து உடனடியாக எந்த உரிமை கோரலும் வெளியாகவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.